மாணவர்களின் கல்வி, திறன் மற்றும் அறிவை மதிப்பீடு செய்வதற்கு பள்ளிகளில் தேர்வுகள் தேவைப்படுகின்றது. அதனை கருத்தில் கொண்டு ஆரம்ப பள்ளிகளுக்கான யூ.பி.எஸ்.ஆர் மற்றும் படிவம் 3 பயிலும் மாணவர்களுக்கான பிடி 3 தேர்வுகளை மீண்டும் அமல்படுத்துவதற்கான கோரிக்கைகளை அரசாங்கத்திடம் முன்வைத்திருப்பதாக தேசிய ஒருமைப்பாட்டு துணை அமைச்சர் யுனேஸ்வரன் ராமராஜ் தெரிவித்துள்ளார்.
அதை தாண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய பெற்றோர்களுக்கு வந்து நிறைய கேள்விகள் இருக்குது. மீண்டும் இந்த யூ.பி.எஸ்.ஆர், பிடி 3 இதெல்லாம் வந்து வருமா அப்படின்ற ஒரு கேள்வி. கண்டிப்பாக இதை வந்து அமைச்சர், கல்வி அமைச்சர் வந்து அவங்க வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, இதை செஞ்சு பரிசீலனை செய்து பார்க்க போறாங்கன்ட்டு. கண்டிப்பாக ஒரு துணை அமைச்சராக இதை வந்து நம்ம வருகின்ற செவ்வாய்க்கிழமை அமைச்சரை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அந்த கோரிக்கையை நான் வந்து கண்டிப்பாக வைப்பேன். ஏன்னா இங்கே வந்த பெற்றோர்களும் இங்கே வந்த இந்த எஸ்எம்சியோட எதிர்பார்ப்பும் அதுவாக கூட இருக்கிறது. ஏனென்றால் இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸாம் வைப்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
யூ.பி.எஸ்.ஆர், பிடி 3 தேர்வுகளை மீண்டும் அமலுக்கு வரவேண்டும் என்பது பெரும்பாலான பெற்றோர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அதனை கருத்தில் கொண்டே அமைச்சரவையில் இது தொடர்பான கருத்துகள் எழுந்திருப்பதாக அவர் கூறினார்.
கோரிக்கை மட்டும் இல்லை, ஏன்னா வந்து நம்ம ரிசால்ட் பார்க்கணும்ல, கடந்த 4-5 வருஷமா ரிசால்ட் எப்படி இருக்குன்னு பிள்ளைங்களோட ரிசால்ட் நமக்கு தெரியுது. சில கிரேட்ஸ்லாம் ட்ராப் ஆகுது. அப்போ வந்து மீண்டும் இந்த எக்ஸாம் வைப்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. கண்டிப்பாக இந்த மடானி அரசாங்கம் செய்வார்கள் என்று நானும் வந்து எதிர்பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன்.
யூ.பி.எஸ்.ஆர், பிடி 3 தேர்வுகளை அமல்படுத்தப்படுவதற்கான தேவையை மதிப்பாய்வு செய்ய தேசிய கல்வி ஆலோசனை மன்றத்தை கல்வி அமைச்சு மீண்டும் செயல்படுத்தியிருப்பது தொடர்பில் எழுப்பிய கேள்விக்கு அவர் அவ்வாறு பதிலளித்தார். இதனிடையே கல்வி மற்றும் கலாச்சாரம் மூலமாக ஒற்றுமையை வலுப்படுத்துவதற்கான பரிந்துரைகளையும் கல்வி அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு செல்லவிருப்பதாக யுனேஸ்வரன் கூறினார்.
நான் வந்து அமைச்சருக்கு ஒரு முக்கியமான பரிந்துரை செய்ய வேண்டியிருக்கு. என்னன்னு சொன்னால், அந்த ஒற்றுமை பற்றி மற்றும் வந்து நாடுகளும் எப்படி இன்னும் அதிகமான ஒற்றுமை கொண்டு வரலாம், கல்வி மூலியமாகவும் சரி, கலாச்சாரம் மூலியமாகவும் சரி, இந்த ஒற்றுமை குறித்து இந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து எக்ஸாமில் கண்டிப்பாக பாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கம்பல்சரியும் கொண்டுட்டு வரணும். ஏன்னு சொன்னால் கல்வி வந்து எப்பயும் மக்கள் ஒற்றுமையாக தான் வச்சிருக்கணும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கல்வினாலே இன்றைக்கி மக்கள் நிறைய விஷயங்களால பிரிஞ்சிருக்கிறார்கள். பல கேள்விகள், பல ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் இருக்கிறது. அதனால் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதுதான் நான் சொல்ல முடியும்.
இன்று கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்ட்ஸ் விவேகானந்தா தமிழ் பள்ளியில் ஸ்ரீ முருகன் நிலையத்தின் ஏற்பாட்டிலான 2026ஆம் ஆண்டின் ஸ்கந்த வேள்வி நிகழ்ச்சிக்கு சிறப்பு வருகை புரிந்தபோது செய்தியாளர்கள் சந்திப்பில் யுனேஸ்வரன் ராமராஜ் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.
இதனிடையே இந்திய மாணவர்கள் கல்வித்துறையில் சிறந்து விளங்க ஸ்கந்த வேள்வி எனும் புதிய திட்டத்தை ஸ்ரீ முருகன் நிலையம் இன்று அறிமுகப்படுத்தியது. பாடங்கள் தொடர்பான குறிப்புகள், தேர்வுக்கான முக்கிய கேள்விகள் மற்றும் மாணவர்களின் ஆழ்ந்த புரிதலையும் சிந்தனை திறனையும் வளர்க்கும் கல்வி உள்ளடக்கங்கள் கொண்ட இலக்கவியல் கருவியாக ஸ்கந்த வேள்வி செயல்படும் என்று ஸ்ரீ முருகன் கல்வி நிலையத்தின் இயக்குநர் சுரேன் கந்தா தெரிவித்தார்.
ஸ்கந்த வேள்வி திட்டங்கள், soft skills is very, very important. We will empower all of them. We hope to work with the Unity Ministry to bring about knowledge, understanding, and acceptance in our community, because with all this, Malaysian Indians can contribute to nation building together.
அதோடு எதிர்காலத்தில் தமிழ் பள்ளி மாணவர்கள் பல்கலைக்கழகத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை முக்கிய நோக்கமாக கொண்டு இந்த ஸ்கந்த வேள்வி திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளதாக தேசிய தமிழ் தலைமை ஆசிரியர் மன்ற தலைவர் பழனி சுப்பையா தெரிவித்தார்.
கந்த வேள்வி எனும் திட்டத்தோட 528 தமிழ் பள்ளிகளையும் இணைத்து ஒரு திட்டமாக செயல்படுத்தவிருக்கிறார்கள். இந்த திட்டத்தில் நமது தமிழ் பள்ளி மாணவர்கள் பங்கு பெற்று அவர்களுடைய வாழ்க்கையில் பல்கலைக்கழகத்தை சென்று அடையணும்னு ஒரு உன்னத நோக்கத்தை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கு. இதற்காக மலேசிய தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் அவர்களோடு இணைந்து பணியாற்றுவதில் நாங்களும் பெருமிதம் கொள்கிறோம்.
இன்று காலை மணி 8க்கு தொடங்கிய இந்நிகழ்ச்சியில் சுமார் 800 பேர் கலந்து கொண்டனர்.